Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். ஆமீன். இது வரைக்கும் நம்மளை நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை நம்ம துதிக்கணும். தடைகளை விலக்கினதற்காக, சுகம் தந்ததற்காக, வழிகளை திறந்ததற்காக, ஜெயம் கொடுத்ததற்காக, ஒரு நன்மையானதை காண செய்ததற்காக, காரியத்தை வாய்க்க பண்ணினதற்காகவும், இந்த மாதிரி எத்தனை நன்மைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்காக நாம் தேவனை துதிக்கணும். நாம் துதிக்க துதிக்க அவருக்கு உங்கள் மேலே உள்ள பிரியமும் பாசமும் அதிகமாக உண்டாகும். ஏன்னா நீங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை துதிக்கிறீங்கல்ல. வருகிற நாட்களில் தேவன் உங்களுக்கு தொடர்ந்து அற்புதம் செய்ய அதுவே ஆண்டவரை தூண்டி எழுப்பும். அதனால உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இருதயத்தோடு, இருதயத்திலிருந்து ஆண்டவரே உம்மை நான் துதிக்கிறேன், முழு இருதயத்தோடு துதிக்கிறேன், எனக்கு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கீங்கன்னு மனதார துதிச்சு பாருங்களேன். வருகிற நாட்களிலும் இதை விட பெரிய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பார்ப்பீங்க. துதிக்கலாமா? இயேசுவே, இதுவரைக்கும் எங்கள் கூட இருந்து எங்களை நடத்தியதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எனக்கு வாக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம், அதை நிறைவேற்றினதற்காய் ஸ்தோத்திரம், தடைகளை மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், காரியத்தை வாய்க்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஊழியத்தை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம், குடும்பத்தின் நன்மைகளை வாய்க்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம், எல்லா நன்மைகளுக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.